அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். நம்மளுடைய காட்ராஜா வீரப்பன் அவர்கள் வாழ்ந்தபோது சந்தன மரங்களை இங்கிருந்து சொல்லப்போனால் குறைஞ்சது பத்து இருபது லோடு சந்தன மரங்களை அவர் இங்கிருந்து தான் அவர் ஓட்டினார். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மிக ஒரு சிறப்பான இடத்துல தான் அவர் தங்கி இருந்திருக்காரு. இந்த ஏரியாவிலிருந்து எல்லாரையும் அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு பார்த்துட்டு எந்த ஏரியாவிலேருந்து காவல்துறை வராங்க, யார் எங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வீரப்பனார் இருந்த காலத்தில் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏரியாவோட பெயரெல்லாம் என்னென்ன?
கோட்டப்புறா கரடு, அப்புறம் சிவலிக்கரடு, இது மூலக்காம்பு காடு, அப்புறம் அடுத்தது சீவக்கல் திட்டு அவர் இருந்தது.
ஆ ஆ ம் ம் ஆ சீவக்கல் திட்டு அப்படிங்கிற இடத்துல தான் வீரப்பனார் அங்கே தான் இருந்திருக்கிறாரு.
அதுதான் ஆ ஆ அவரது இருந்தது
இதை குறிப்பாக வந்து இந்த கோட்டப்புறா கல் அப்படிங்கிறது தான் கரடு அப்படிங்கிறது தான் இந்த முக்கியமான ஒரு இடம்.
ஆ கோட்டப்புறா கரடு. ஆமாம்.
இப்போ நம்ம இந்த சீவக்கல் திட்டு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போகலாங்களா?
ஆ போகலாம்.
பேச வச்சிருக்கலாம்னு நினைச்சேன். ம் அப்படியே வா.
மேலே போய்
வெளியே கூட போயிட்டு இங்கே எதுவும் தெரியல.
கீழே போகும். பால் பிடிக்கும். மாடு வேறு தண்ணி வச்சல போய் காட்டினா தான் கொஞ்சம் பால் வரும்.
ம் ஆ எடுத்துட்டு போதும். அப்புறம் நான் இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் தான் வந்து வீரப்பனாரை வந்து அந்த காலங்களில் வந்து சந்தன மர ஓட்டங்களை இந்த இடத்துல தான் வந்து வீரப்பனார் வந்து அவர் தங்கி இருந்த இடம். அவர் சொல்ல போனால் இந்த இடத்துல நின்று பார்த்தா எந்தெந்த ஏரியாலாம் தெரியுது அப்படின்னு சொல்லி வீரப்பனார் வந்து குறிப்பாக பார்த்து இருந்திருக்காரு. ஒருவேளை காவல்துறை போலீஸ் வந்து கர்நாடகத்தில் இருந்தோ இல்லை தமிழ்நாட்டில் இருந்தோ எந்த ஏரியாவிலேருந்து இங்கே வந்தாலும் வீரப்பனார் தப்பி போகிறதுக்கு ரொம்ப எளிமையான இடத்த ஒரு இடத்த தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்போ அந்த இடத்துல இருந்து தான் அந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டில் தெரியக்கூடிய கரடு வந்து இந்த கரடு வந்து பாலவாடி கரடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த கரடுக்கும் கீழே ஓரத்தில் இருக்கக்கூடியது தான் நாயம்பாடி. இந்த நாயம்பாடியை கத்திரிப்பட்டி நாயம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கக்கூடிய கரடு வந்து இதுதான் வந்து கோட்டப்புறா கரடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கரட்டு ஓரத்தில் தான் பக்கத்தில் தான் இங்கே இருந்திருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது சேலத்தாங்கொட்டாயி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே தெரியக்கூடிய மலை தான் வந்து கத்திரி மலை. இந்த கத்திரி மலையில் மேலே குறிப்பாக வந்து இங்கே பாருங்கள், நமக்கு மேலே தெரியக்கூடிய இடம் தான் இதுதான் வந்து கத்திரி மலையில் கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே வந்து மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய கோவில் ஆலயம் அங்கே இருக்கக்கூடிய இடம். அதுக்கு அடுத்தபடியாக அந்த மலையினுடைய தொடர்ச்சியில் அப்படியே நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்படியே திரும்பினாங்கன்னா இது எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவை நோக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போதமலை, கம்பாரமலை, அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து கர்நாடகாவை நோக்கி நிறைய போகக்கூடிய ஏரியா. இதில் எந்த ஏரியா வழியாக போகுதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதுலேருந்து நம்ம தாண்டி வந்தோடனே சின்ன தண்டா, பெரிய தண்டா, லக்கம்பட்டி, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து நேராக போனால் ஒசடப்பான் கோயில், ஒசடப்பான் கோயிலேருந்து மேலே போனால் ஊசிமலை, வெள்ளிமலை, அதுக்கு அடுத்தது பருகூர், அப்படியே சொல்ல போனால் சத்தி பண்ணாரி, இந்த மாதிரி ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏரியாவில் தான் வீரப்பனார் இந்த இடத்துல தான் தங்கி இருந்து பார்த்துருந்துருக்காரு. சின்ன சிவிலிக்கரடு அப்படிங்கிறாங்க. இந்த சின்ன சிவிலிக்கரடு அருகாமையில் அப்படியே பெரிய சிவிலிக்கரடு அப்படிங்கிறாங்க. இந்த சிவிலிக்கரடுக்கு அருகாமையில் அந்த ஓரத்தில் அந்தாண்டு இருக்கிறதா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தார்காடு, தார்காடு டேமு. அதுக்கு அடுத்ததாக வந்து அந்த ஓரத்துலேயே செம்மலை, இந்த மாதிரி குறிப்பிட்ட ஏரியாக்கெல்லாம் நம்ம சொல்லலாம். பல ஏரியாவில் வந்து ஃபுல்லாக இருந்தார். சொல்லப்போனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டில் நிறைய இடங்கள்ல வீரப்பனார் வலம் வந்தார். அவர் நிறைய இடத்துல தங்கினார். குறிப்பாக இந்த இடத்த நம்ம சொல்லி ஆகணும். இதில் தான் வீரப்பனார் வந்து தங்கி இருந்திருக்கிறாரு.
ஒளிஞ்சிக்கிட்டா இதை வந்து காவல்துறை வந்தாலும் சரி, யார் வந்தாலும் பாருங்க, இது எல்லாமே அந்த இடம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே சொல்லப்போனால் நல்லா தங்கி உள்ளே இருந்துக்கலாம். இது வந்து பாருங்க எந்த அளவுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உண்மையாலும் வீரப்பனார் வீரப்பனாருடைய டீம் எல்லாமே இதில் இருந்த இடம் தான். இதில் பாருங்கள், இதெல்லாம் அவங்க தங்கியிருந்த இடம்னே சொல்லலாம். இதில் தான் சீவக்கல் திட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். சொன்னால் கூட நம்ப முடியாமல் தான் இருக்கும். பாருங்க, இந்த பாறை தான் அவர் செலெக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த பாறையெல்லாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பொந்து பொந்து அதெல்லாம் இருக்குது. எல்லாமே அங்கங்கே மறைஞ்சு உட்காரக்கூடிய இடம். ஒருவேளை போலீஸுக்கும் வீரப்பனாருக்கும் சரியான இங்கே சண்டையே வந்தால் கூட இந்த இடத்துல இருந்து அவங்க மறைஞ்சு இருந்து தாக்கக்கூடிய இடத்துல தான் அவர் தேர்ந்தெடுத்து இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாத இந்த ஏரியாவிலேருந்து எல்லா ஏரியாவிலும் எந்த பக்கம் திரும்பினாலும் இவங்க எல்லாமே தெரிஞ்சிக்கக்கூடிய இடம். எல்லாமே இது மிகப்பெரிய ஒரு இடம். வீரப்பனார் வாழ்ந்த அவருடைய காலடி பட்ட இடத்துல தான் நாம் நின்றுட்டு இருக்கிறோங்க.
பரிசிலோடு இங்கே தான் ஏற்றிட்டு போகணும்.
இதில் தான் நம்ம இப்போ உக்காந்துட்டு இருக்கிறோங்க, வந்திருக்கிறோங்க. இந்த இடம் தான் அது. இது எல்லாமே அந்த கல்லில் தங்கி இருந்த இடம், வீரப்பனாருடைய டீம் எல்லாமே. கூடிய இடத்துடைய பெயர் என்ன?
இது சீவக்கல் திட்டு.
சந்தன மரம் வந்து வீரப்பனாருக்கு வந்து சந்தன மர கடல் வீரப்பன் அப்படின்னு ஒரு பேர் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த ஏரியா கூட அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னொரு குறிப்பா சொல்லணும், வீரப்பனாருடைய முக்கிய வந்து ஒரு தளபதியை விளங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஆண்டியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஏரியாவில் தந்தாரு. அவருடைய அவருடைய வீரப்பனாருடைய தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கோயில் இங்கே வந்து ஏரியாவில் ஒரு பெருமாள் கோயில் கொட்டி அந்த கோயிலில் வந்து கேபி பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவுல கோயில் கதவுல வந்து பதிச்சு வச்சிருக்காங்க. அப்படி அப்படி ஒரு பேருடைய இடமும் இந்த ஏரியா தான். இது எல்லாமே இந்த ஏரியாவுக்குள்ள அடக்கம் தான். ஃபாரஸ்ட்ல வந்து வீரப்பனார் வந்து ஏராளமான இடங்கள்ல வாழ்ந்தாரு. சந்தன மரங்கள் ஓட்டும் போது இறுதி கட்டம் அப்படின்னு சொல்லலாம். சந்தன மரம் லோடு நிறைய ஓட்டினாங்க. இறுதியான முறையில் இந்த இடத்துல ஓட்டிட்டு இதுல இருந்து தான் வீரப்பனார் வந்து அவங்க எல்லாமே டீம் எல்லாமே பிரிஞ்சு போறாங்க. குறிப்பா இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து அப்போல்லாம் வீரப்பனார் வந்து அவங்கெல்லாம் தங்கியிருந்திருக்காங்க அவங்க டீமோட. இது பாருங்க எந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு இடம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. பாருங்க இதை, இது எல்லாமே அவங்க இருந்த இடம் தான். இதில் தான் அந்த சீவக்கல் திட்டு அப்படிங்கிற இடத்துல எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏரியாவில் இருந்த அத்தனை பேருக்குமே தெரியும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம். இதுதான் வீரப்பனார் வாழ்ந்த இடம் அப்படின்னே சொல்லலாம். பாருங்க, இப்போ நம்ம உக்காந்துட்டு இருக்க இடம்லாம் தான் அந்த காலத்தில் வீரப்பனார் வாழ்ந்த காலத்தில் அவர் இங்கேருந்து சந்தன மரங்கள்லாம் ஓட்டும் போது அவருடைய கூட்டாளிகள் வீரப்பனார் அவங்க எல்லாமே இந்த மாதிரி இடத்துல அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு தங்கறதுக்கு எவ்வளோ ஒரு வசதியான இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல மறைஞ்சு உக்காந்துக்கிட்டாவோ ஒரு நல்ல ஒரு வெயில் டைம்லயோ இந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப சொல்ல போனால் மழை இயற்கை காற்றை வாங்கிட்டு அவ்வளோ அற்புதமான இடத்த தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்க எந்த அளவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல மட்டும். ஒன்று எடுத்துட்டியா? ம் ரெடி. எல்லாமே எடு.
இடமா இருக்குது. இது எல்லாமே அவங்கெல்லாம் உக்காந்துக்கிட்டு இருந்த இடம் தான். அவங்கெல்லாம் அப்போ ஒளிஞ்சிட்டு இருந்த இந்த இடத்துல இருந்து தான் அவங்களோட வீரப்பனாருடைய டீம் எல்லாமே அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா அவருடைய டீம் அப்போ நிறையா வலுவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறையா பேர் இருந்தாங்கன்னு சொல்லலாம். பாருங்கள், அந்த இடத்துல உள்ளே இருக்கக்கூடிய இடம்லாம் இது எல்லாமே மறைஞ்சிருக்கக்கூடிய இடம். சீவக்கல் திட்டு. ம் காவல்துறை எந்த ஏரியாவிலேருந்து வந்தாலும் அவங்க ஈஸியாக தப்பிச்சு போகக்கூடிய இடம் இதுதான். இதுலேருந்து நேராக தப்பிச்சு உள்ளே போனாங்கன்னா இதுலேயே ஃபாரஸ்ட் அப்படியே கர்நாடகாவிலேருந்து கத்திரிமலை இதுலேருந்து அப்படியே நிறைய போகக்கூடிய போதமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாவுக்கு போகக்கூடிய இடம் இது. இதை வந்து இந்த இடத்த அதனால தான் வீரப்பனார் வந்து குறிப்பாக தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த மலையை இந்த இந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பயங்கரமான ஒரு இடத்த தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. இது எல்லாமே அவங்க மறைஞ்சிருந்த இடம் தான். எல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய இடங்கள்லாம் தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் உள்ளே உட்காந்துக்கிட்டா மழையே வந்தால் கூட நனையாது, அவ்வளோ பெரிய இடம். பாருங்கள், இப்போ பார்க்குற இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு வீடு எப்படி அமைப்பில் இருக்குதோ அந்த மாதிரி இந்த கல் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் எந்த அளவுக்கு மழையே வந்தால் கூட தங்கியிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான் இது. இந்த அந்த சீவக்கல் திட்டு அப்படிங்கிற இடத்துல இருந்தது. பயங்கரமான இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி சொல்லப்போனால் இடங்கள்லாம் வந்து ஏராளமாக இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த இடமும் அது மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளெல்லாம் போயிட்டா நம்ம எப்படி தங்கினாலும் இங்கே மழையே வந்தால் கூட இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி இடங்களில் தான் வந்து வீரப்பனாருடைய டீம் அவங்களாம் தேர்ந்தெடுத்து இங்கே தான் அவங்க இருந்திருக்காங்க. இது சிறப்பான ஒரு இடம்னே நம்ம சொல்லலாம். இது இதெல்லாம் அந்த மரத்து நிழல். பயங்கரமான இடம்.
பாருங்க, இந்த பாறை உங்களுக்கு ஏன் இந்த பாறை மேலே நான் படுத்து காட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீரப்பனாருடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி வெயில், இப்போ ரெண்டு மணி டைமிங்கு. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இப்போ நமக்கு சரியான வெயிலே கிடையாது. இப்போ அவங்க நைட்டில் பகலில் எல்லா இடத்துலையும் அவங்க தங்கி படுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய டீம் எல்லாமே அவங்க ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருந்தால் கூட இந்த இடத்துல உட்காந்து தங்கி நீட்டாக அவங்க உட்காந்து இருக்கக்கூடிய இடம், சமைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான இடம். அது மட்டும் இல்லாத வீரப்பனாருடைய டீம் வந்து ரொம்ப தூரத்துக்கு சாப்பிட்றதுக்கு பொருள் வாங்குறதுக்கெல்லாம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. பக்கத்துலேயே ஊர், இந்தாண்டு எடுத்தால் தண்ணி. அது மட்டும் இல்லாத ஒரு வேளை அவருக்கு ஏதோ ஒரு வேறு ஏதாச்சும் லோடு போகணும், ஒரு மெயின் ரோடு அப்படிங்கிறதெல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே உங்களுக்கு ரோடு வசதியெல்லாம் இருக்குது. இங்கே நாயம்பாடி அப்படிங்கிறதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ரோடு போகுது. இந்த ரோட்லேருந்து போனால் நம்ம ரேடியோ கேரளாவுக்கு எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு சிறப்பான வழி இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து தார்காடு ரோடு, சின்ன தண்டா பெரிய தண்டா தார்காடு வழின்றாங்க, அதுலேயும் ஒரு சிறப்பான ஒரு ரோடு. அடுத்தது பாலாறு, பாலாறு மாதேஸ்வரன் மலை, அதே மாதிரி செங்கப்பாடி போகிற வரைக்கும் கூடிய மிக சிறப்பான ஒரு இடத்துல தான் வீரப்பனார் இந்த இடத்துல வாழ்ந்து அவர் இருந்திருக்காரு. இந்த குறிப்பாக மலைகள் வந்து இதில் கத்திரிமலை, போதமலை, இதை தாண்டி பச்சை மலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் நிறைய மலைகள் இருந்திருக்கு. இந்த குறிப்பாக அந்த மலைகள்லாம் வந்து அந்த காலகட்டங்களில் வந்து சந்தன மரங்கள் வந்து ஏராளமாக இருந்திருக்குது. இந்த சந்தன மரங்கள் ஏராளமாக இருக்கிற டைமிங்கில் தான் இங்கே இருக்கக்கூடிய அரசு வந்து எப்போ என்ன என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் அப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு எல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், மலைகளில் வந்து மூங்கில் வந்து ஏராளமாக இருக்குது, இந்த மூங்கில்லாம் குறிப்பிட்ட நாளைக்கு மேலே அது பட்டு போயிடுச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அது ஏலம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏலம் விட்டுட்டாங்க. அப்போ இருக்கக்கூடிய பெரிய ஒரு அரசியல் தலைவர்களோ இல்லை பெரிய ஒரு பிரமுகர்கள் வந்து மலையில் வந்து ஏலம் எடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா விட்டு அந்த மூங்கில் வெட்டி அதை வந்து அவங்க டிப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்து ஓட்டிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி காலகட்டத்திலேயே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா சந்தன மரங்களை வந்து அவங்க அப்போவே கடத்திட்டாங்க. அவங்க எப்படி கடத்துறது ஈஸியாக போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மூங்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூங்கில் ஏலம் எடுத்த அந்த ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோடுக்கு அடியில் அந்த சந்தன மரங்கள்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா ரோடு கொண்டு போயிட்டு வெளியில் கொண்டு போய் விற்றுட்டாங்க. அப்போவே அப்போ அந்த மூங்கில் ஏலம் விட்ட காலங்கள்லேயே விற்றுட்டாங்க. அதன் பிறகு வீரப்பனார் வளர்ந்து வந்த காலங்களில் அப்போ வந்து அவர் தேடும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில சந்தன மரங்கள் தான் இருந்திருக்குது. அந்த சந்தன மரங்களை என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா அவங்க தொலைவிருக்காங்க. அந்த சந்தன மரங்களை தவிர அந்த சந்தன மரத்தினுடைய வேர் வந்து சேவு இருக்கும்போது அது மிகப்பெரிய அளவில் அது மணக்கக்கூடிய ஒரு பவரானது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சந்தன மரத்தினுடைய வேரெல்லாம் நோண்டி அதை எடுத்துட்டு வந்து தான் வீரப்பனாருக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. வீரப்பனாருக்கு கொடுத்து அந்த வீரப்ப வீரப்பனாரை ஏமாத்தின மக்களும் உண்டு. இப்போ வீரப்பனாரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களை அவங்க ஏப்பா ஏமாத்திட்டாங்க. ஏன்னா நைட்டில் தானே அந்த மரமெல்லாம் வாங்குறாங்களாம். அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சந்தன மரமும் இதில் இருக்கக்கூடிய செம்பிளிச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மரம் இன்றைக்கும் இருக்குது. ம ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரம். அந்த மரமும் ரெண்டும் ஒரே ஈக்குவலான இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சந்தன மரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய செம்பிளிச்சா மரத்தை நிறையா பேர் வெட்டிட்டு வந்து வீரப்பனாருக்கு போட்டு ஏமாத்தின காலமெல்லாம் உண்டு. சந்தன மரங்களை ஓட்டி கடைசி கட்டத்தில் இதில் ஓட்டிட்டு அவருடைய டீம் எல்லாமே பிரியிறாங்க. இதுதான் குறிப்பாக இருந்த இடம், இதுதான் அவர் தங்கியிருந்த இடம்னே நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா எங்கே தெரியுது பாருங்க, நம்மளுடைய காவேரி ஆற்றினுடைய தண்ணி. இதுதான் நம்மளுடைய ஒகேனக்கல்லேருந்து வரக்கூடியது. இதுதான் இந்த ஏரியாவில் இங்கே இருக்கக்கூடிய காவேரிபுரம், கோவிந்தப்பாடி, கருங்கலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமங்கள் நிறைய ஏராளமாக இருக்கக்கூடிய ஏரியா இதுதான். இதில் அப்படியே நம்ம வரும்போது பாலவாடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து அந்த பாலவாடி, இது பாலவாடி கரடு அப்படின்வாங்க. இந்த பாலவாடி கரடுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது தான் கத்திரிப்பட்டி நாயம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ரோடு. இந்த வழியாக வந்து இதுதான் அந்த நாயம்பாடி அப்படிங்கிற இந்த கிராமம். இந்த நாயம்பாடிங்கிற கிராமத்தில் இருந்து தான் வீரப்பனார் வந்து அப்போ வந்து சந்தன மரங்கள்லாம் ஓட்டியிருக்காரு. இந்த ஏரியாவிலேருந்து தான் அப்போ அவர் வாழ்ந்த காலத்தில் சந்தன மரம். இந்த ஏரியாவில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்ல போனால் ஆண்டியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரப்பனாருடைய கூட்டாளி அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து சிறையில் இருந்த ஆண்டியப்பன் அவருடைய வீடும் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாத வீரப்பனாருடைய கூட்டாளி கே பி பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய சிறப்பான ஒரு பெருமா கோவில் வந்து அவர் கட்டி அந்த கல்வெட்டு அடித்து வச்ச ஏரியாவும் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. இந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க்கக்கூடியது தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் இதுதான் வந்து இந்த கரடு தான் வந்து கோட்டப்புறா கரடு அப்படிங்கிறாங்க. இந்த கரடுக்கு பேரே வந்து கோட்டப்புறா கல் இல்லை அல்லது கோட்டப்புறா கரடுங்கிறாங்க. இந்த கோட்டப்புறா கரடுக்கும் இதுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடியது இது வந்து எல்லாரும் மக்களால் பே போடக்கூடிய இதுதான் வந்து இந்த சிவிலி கரடு அப்படின்னு சொல்கிறது. இதுதான் சிவிலி கரடு. இந்த சிவிலி கரடுக்கும் இந்த கோட்டப்புறா கல்லுக்கும் இடையில் வரதான் இதுதான் இந்த இடம் தான் வந்து மூலக்கோம்பு. இது பாருங்க, இப்போ தெரியறது தான் அந்த மூலக்கோம்பு அப்படின்னு சொல்கிற இடம். இந்த மூலக்கோம்பு வழியாக நம்ம மேலே வரும்போது தான் இங்கே வந்து சீவக்கல் திட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இதுதான். இதுதான் அந்த சீவக்கல் திட்டு. இப்போ பாருங்கள், இதுலேருந்து நம்ம பார்க்கக்கூடிய இடம் இது வந்து சிவிலிக்கரடு. இதுதான் சின்ன சிவிலிக்கரடு அப்படிங்கிறாங்க. இந்த சின்ன சிவிலிக்கரடு அருகாமையில் அப்படியே எடுத்துட்டு நம்ம வரும்போது இதுக்கு பக்கத்தில் தெரியறது இங்கே தெரியறதா வந்து இது வந்து பெரிய சிவிலிக்கரடு அப்படிங்கிறாங்க. அடுத்தது தான் வந்து தார்காடு, தார்காடு டேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ரோடு இருக்குது, அந்த ரோடு வழியாக தான் வருது. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன தண்டா, பெரிய தண்டா, லக்கம்பட்டி, நீதிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா இது எல்லாமே. அந்த வழியில் அப்படியே நேராக உள்ளே போனாங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போகும்போது தான் போதமலை. அங்கே தான் வந்து வீரப்பனார் வந்து இஷ்ட தெய்வமாக கும்பிட்ட ஒசடப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில். இந்த ஏரியாவிலேருந்து உள்ளே போனால் தான் வந்து இதில் வந்து நெல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நெல்லூர், ஜல்லியப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா. இதுலேருந்து அப்படியே போனால் மாக்கனப்பாளையம், அதே மாதிரி பண்ணாரி, சத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா. அதுலேருந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிடுது. அதே வழியில் மேலே வரும்போது ப அந்தியூர், அந்தியூர்லேருந்து வரக்கூடிய இடம் ஊசிமலை, வெள்ளிமலை, பருவூர், இந்த மாதிரி ஏரியாவும் இந்த ஏரியா பக்கம் தான் இருக்குது. இதில் குறிப்பாக நம்ம சொல்லி ஆகணும் இந்த ஏரியாவெல்லாம். இப்போ இதே இடத்துலேருந்து நம்ம இப்படி சுற்றி திரும்பி வரும்போது இதில் பார்க்கும்போது நம்ம பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுதான் நம்மளுடைய சின்ன தண்டா பெரிய தண்டாவிலேருந்து தாண்டி இது வந்து போதமலை வழியாக இது இங்கே இருக்கிறது போதமலை, கத்திரிமலை. இதுதான் மிகப்பெரிய அளவில் கத்திரிமலை அப்படின்னு சொல்கிறது. இந்த கத்திரிமலையில் தான் மேலே மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய கோவில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் தான் கத்திரிமலையில் கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இதுதான் அந்த கத்திரிமலை கிரி. இதே வழியில் நம்ம இப்படி கீழே வரும்போது இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது தான் சேலத்தாங்கொட்டாயி. இதுலேருந்து நேராக அந்த ரோடு வழியாக சேலத்தாங்கொட்டாயிலேருந்து நேராக போகுது. அப்புறம் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கத்திரிப்பட்டி, நாயம்பாடி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுது. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த கோட்டைப்புறா கல் கரடுங்கிறது. இதே இடத்துக்கு வந்தோடனே இதுதான் அந்த நாயம்பாடி, கத்திரிப்பட்டி நாயம்பாடி அப்படிங்கிற ஏரியாவுக்கு நம்ம வந்துட்டுங்க. இது எல்லா இடத்துலையும் இங்கே இருக்கக்கூடிய இப்போ நாம் நிற்கக்கூடிய இடத்துல தான் வீரப்பனார் வந்து குறிப்பாக எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல தான் பார்த்துருந்து இவர் இங்கேருந்து அந்த சந்தன மரங்களை ஓட்டிய ஒரு சிறப்பான ஒரு இடம்.